ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஈவினிங் எடுத்தது. கொஞ்சம் செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோஸோட இலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 7 இலை இருந்தால் பூ பூக்காது அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதை எல்லாமே கட் பண்ணி விட்டுடலாம், அதுக்கப்புறமா பூ பூக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கட் பண்ணி விட்டுருந்தேன். அந்த ரெட் ரோஸில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா மொக்கு இருக்குது. மற்ற எந்த ரோஸுமே வந்து இப்போ வரைக்கும் தலையவே மாட்டேங்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தளைஞ்சு வருது. ஆனால் வந்து அந்த 7 இலை இருக்கிறனால வந்து பூ பூக்க மாட்டேங்குது. நான் தளைஞ்செல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக தளைஞ்சு வந்துடுது. சரி, அதெல்லாமே கட் பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் தான் கட் பண்ணி விட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து மாமா வந்து ஊர்லேருந்து வரேன்னாங்க. சரி ஓகே, அதுக்குள்ளே நம்ம இந்த வெள்ளம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டீஸ் 2 பேருமே பார்த்திங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. அவங்க எந்திரிக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சிடலாம். ஏன்னா செடிக்கிட்ட அவனை தம்பியை மட்டும் விட்டோன்னா எல்லா செடியுமே வந்து பார்த்திங்கன்னா பிடுங்கி வீசிட்டு போயிடுவான். அப்போ ஏற்பட்ட ஆள் தான் அவர். சரி ஓகே, நம்மளால் முடிஞ்சது நம்மளே கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே கட் பண்ணி விட்டுருந்தேன். கட் பண்ணி இங்கே வச்சிட்டோம் அப்படின்னா ஹஸ்பண்ட் எடுத்து கீழே கொண்டு போய் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி தான் விட்டுட்டு இருந்தேன். இந்த ரோஸ்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா தளைஞ்சு வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பூ பூத்ததுக்கப்புறம் இதாகவே இல்லை. சரி அதையுமே கட் பண்ணி விடலாம், பூ பூக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோஸுமே எல்லோ ரோஸுமே கட் பண்ணி விட்டுருந்தேன். செவந்தி பூவுமே பார்த்திங்கன்னா மேலே ஃபுல்லாக காஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா உள்ளே வந்து அழகாக வந்து ஒரு எல்லோ கலர் பூ வந்து பூத்துருக்கு. இப்படின்னா அந்த கோகோ பிட்டில் வைக்கிறதுனால இப்படின்னா போதும் அந்த வேரோட செடி வந்து பார்த்திங்கன்னா வந்துடுது. சரி அதையுமே கட் பண்ணி விட்டுருந்தேன். ஒரு கொய்யா செடி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக தளைஞ்சு வந்துருச்சு. இந்த டைம் ஊருக்கு போகிறப்ப கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். இந்த செங்கீரையுமே எப்பயாவது ஒரு கட்டு கீரை வாங்கணும் அப்படின்னா இதையும் சேர்த்து பறிச்சுட்டு இந்த செடியை வந்து பிடுங்கிடலாம் அப்படிங்கிற பிளானில் தான் இருக்கேன். பச்சை மிளகாவும் கொஞ்சம் பூ பூத்து இருக்குது, காய் இருக்குது. அதுக்கப்புறம் சங்குப்பூ வந்து பார்த்திங்கன்னா பூ பூத்து இருக்குது. ஒரு 2-3 பூ வந்து கண்டினியூஸாக இப்போ வந்து பூத்துட்டே தான் இருக்குது டெய்லியுமே. அது ரொம்ப பார்க்குறக்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த கலர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு இந்த பூ கலர் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். பாருங்கள் இந்த எல்லோ கலர் பூ எப்படி அழகாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மணி பிளான்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா செடியுமே இப்போ சூப்பராக வந்துருச்சு. இந்த பக்கம் ஒரு செங்கீரை இருக்குது, 3 ரோஸ் செடி. இந்த ரோஸில் வந்து ஆல்ரெடி இப்போ தான் நான் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா பறிச்சிட்டேன். இன்னும் ஒரு ரோஸ் மட்டும் இருக்கும். மற்றது எல்லாத்தையுமே ஃபுல்லாகவே கட் பண்ணி விட்டாச்சு. பொறுமையாக தளைஞ்சு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. மழை காலம் அப்படிங்கிறனால நல்லாவே தளைஞ்சு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி விட்டுட்டேன். செவ்வந்தி பூ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பர்பிள் கலர், ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த கலர் பார்க்குறதுக்கு. இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா முக்கு விட்டுருக்கு. கத்திரியெல்லாம் சூப்பராக தளைஞ்சு வந்துருச்சு. சுக்குட்டி கீரை, பச்சை மிளகா அப்படின்னு சொல்லிட்டு சுக்குட்டி கீரை வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே தளைஞ்சிருச்சு. செங்கீரை எல்லாமே வந்து இன்னுமே வந்து நிறைய விதை எங்கிருந்து தான் இந்த விதையெல்லாம் வந்துச்சுன்னே தெரில. அவ்வளோ சூப்பராக நிறைய செடி செங்கீரை வந்து வந்துகிட்டே இருக்குது. தூதுவளை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வாது போக எக்ஸ்ட்ரா 2 வாது இது பார்த்திங்கன்னா தனியாக வந்து வந்துருச்சு. சூப்பராக தூதுவளை குட்டீஸ்க்கு ரசமுக்கு காலை சளி பிடிச்சா அரைச்சி கொடுக்கறதுக்கு சூப்பராக தூதுவளை வந்து நல்லாவே வந்துருச்சு. அவ்வளோதான் நம்ம கார்டன் ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு அப்படியே செடிக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியுமே ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லி தண்ணி ஊற்றிட்டு கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. கிச்சனில் கொஞ்சம் சிங்கில் காலையில் யூஸ் பண்ண பாத்திரங்கள் எல்லாமே எடுத்து சிங்கில் போட்டோம் அப்படின்னா க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன்.
சாப்பாடு குழம்பு ரசமெல்லாம் இருக்கா, மூஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு மாமா வந்து நைட் முன்னாடியே சொல்லிட்டாங்க, சாப்பாடு ரசம் சேர்த்தி வச்சிட, நான் நைட்டு வந்து எனக்கு சாப்பாடு ரசம் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு சேர்த்தியே வச்சுருந்தேன். அதை எடுத்து அந்த பக்கம் வச்சுட்டு இந்த சின்ன பாத்திரம் இது வாங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கழுவுறக்குமே ரொம்ப கம்மி. அது அப்பத்திக்கு அப்போ எடுத்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து கமுத்திட்டே தான் இருக்கேன். இதில் கமுத்தாட்டியும் பரவாயில்ல, அப்படியே எடுத்து உள்ளே வச்சிடலாம். கீழே வந்து தண்ணி வடிஞ்சு நேராக சிங்குள்ளே போயிடுது. அந்த பழசுல வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக தண்ணியே வடியாது, கீழே தண்ணி தேங்கி நிற்கும், பாசம் பிடிச்ச ரொம்ப வலுவலுப்பாக அந்த பாத்திரங்கள் எல்லாமே இருந்துச்சு. சரி, அதனால வந்து அதை தூக்கி குட்டீஸ்க்கு விளையாட கொடுத்துட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேறு இது மாற்றிட்டேன். அதுக்கப்புறம் முன்னாடி நாள் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். செவ்வாய்க்கிழமை ஃபாஸ்டிங் இருக்கேன் அப்படிங்கிறனால ஹஸ்பண்ட் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் வாங்கிட்டு வந்திருந்தோம். அது எல்லாமே எடுத்து கையோட அந்த பாட்டிலில் போய் பேஸ்கெட்டில் வச்சாச்சு. அதெல்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவோட பழைய வாட்டர் பாட்டில் எல்லாமே ரொம்ப டேமேஜ் ஆயிருந்துச்சு. சரி, அதெல்லாம் எடுத்து கையோட போட்டுடலாம், வச்சு இடத்த காத்துட்டு இருக்கிறதுக்கு தூக்கி வெளியில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி போட்டுட்டேன். இந்த பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா திங்ஸுமே எடுத்து இந்த கட்டில் மேலே தான் வச்சுருந்தேன் லாஸ்ட் டைம் ஆடி நோம்பிக்கு வீடு துடைக்கிறப்ப. சரி, இப்போ மாமா வராங்க, அத்தை மாமா ரெண்டு பேரும் வந்தாங்கன்னா கூட க்ளீன் பண்ணாமல் அப்படியே விட்டுருவேன். மாமா மட்டும் வராங்கல்ல, சரி ஓகே இந்த பெட்டை வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா திங்ஸுமே எடுத்து வெவ்வேறு பிளேஸில் அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருந்தேன். எல்லாமே எடுத்து கட்டிலுக்கடியில் போடுவோம், அப்புறம் துடைக்கிறப்ப எடுத்து கட்டிலுக்கு மேலே வைப்போம். இது மட்டும் தான் பண்ணுவேன். இந்த திங்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறேனே தெரியல. இதுக்கப்புறம் அவங்க விளையாடுவாங்களான்னு தெரியல. இப்போவே வந்து பார்த்திங்கன்னா பாதி திங்ஸ் அவங்க வந்து யூஸ் பண்ணுறதே இல்லை, கொஞ்சமாக திங்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணி விளையாண்டுருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு கையோட எல்லாமே எடுத்து போட்டுட்டு இருந்தேன். இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு அரை மணி நேரம் டைம் எடுத்துருச்சு. எங்காவது அவங்ககிட்ட போய் எந்திரிச்சிட்டாங்க அப்படின்னா எச்சா நம்மளை களைச்சி விட்டுருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து ஒவ்வொன்றுமே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். வெங்காயம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து கொண்டு வந்த சின்ன வெங்காயம் இவ்வளோ தான் இருக்குது, அதையுமே எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி இங்கே வைக்கிறது கம்மனு கொண்டு போய் கிச்சன்லேயே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் கிச்சனில் தான் அதை வச்சுட்டு வந்தேன். பெரிய வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிலோ ரேட் கம்மியாக தான் இருக்கும் அப்படிங்கன்னா நாங்கள் 5 கிலோ 3 கிலோ அந்த மாதிரி வாங்கி வச்சுருவோம். அதையுமே வந்து இந்த பெட்ரூமில் தான் கீழே வந்து கொட்டி வச்சுருந்தேன். சரி இதையே கீழே கொட்டிட்டு கொண்டு போய் கிச்சன்லேயே வச்சிடலாம், நீ கம்மியாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கொண்டு போய் வச்சுட்டு மற்ற திங்ஸ் எல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. இந்த ரெண்டு உண்டியலும் எப்போ நம்புன்னு எங்களுக்கும் தெரில. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெருசாக போடுறதுமே இல்லை. தம்பி மட்டும்தான் அப்பப்போ வந்து ஹஸ்பண்ட் கிட்ட மாமா அத்தெல்லாம் ஊர்லேருந்து வந்தாங்கன்னா அவங்க கிட்ட காசு வாங்கி வாங்கி உண்டியலை போட்டுட்ருப்பான். மற்றபடி நாங்கள் வந்து அப்படியே விட்டாச்சு அதையே. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து கட்டிலுக்கடியில் போட்டுட்டு இதையுமே வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு பெட்டெல்லாம் போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். சூப்பராக பெட்டெல்லாம் போட்டு நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. இதுக்கு ஒரு பெட்டு வாங்கினோம். அந்த பெட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டிலோடையே தான் வந்துச்சு. ஆனால் அந்த பெட்டு வந்து ரொம்பவே லேசாக இருக்குது அப்படிங்கிறனால சரி இதுக்கு மட்டும் பெட்டு மாற்றலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனையில் இருக்கும். பார்க்கலாம், பொறுமையாக மாற்றிக்கலாம் அப்படியே விட்டுறாச்சு.
இந்த ரூம் பீன் பேக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. சரி அதையுமே வந்து வேறு ஆர்டர் பண்ணியிருக்கோம். அது வர வரைக்கும் இது இருக்கட்டும், இதில் இருக்கிற பீன்லாம் எடுத்து அப்படியே அதில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே ஓரமாக வச்சுருந்தோம். அப்படியே கொஞ்சம் இந்த ரூம் வந்து இப்படி தான் இருக்கும். அப்படியே வந்து க்ளீன் பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமையும் அப்படியே கையோட கூட்டி விட்டுட்டேன். நைட்டு டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு குருமா பூரின்னு தான் ரெடி பண்ணியிருந்தேன். பாப்பா வந்து 1 வீக்காக வந்து அம்மா பூரி பூரின்னு கேட்டுகிட்டே இருந்தா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு குருமா வச்சுட்டு பூரி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சுட்டு காலையில் பாலுமே சூடு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சூடு பண்ணிகிட்டு இருந்தேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கார்ன் தான் ரெடி பண்ணியிருந்தேன். கார்ன் வந்து ஒரு 2 பேக்கெட் ஃப்ரீசரில் வந்து ரொம்ப நாளாக இருந்துச்சு, ஒரு 1 வீக்குக்கு மேலே. சரி வாங்கினா யூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் வேக வச்சு கொடுத்தேன் ஸ்கூலுக்கு. அதுக்கப்புறம் சரி அது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப எனக்கு வந்து கிறிஸ்பி கார்ன் வந்து சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. ஒரு டைம் வந்து பார்பிக்யூ போனந்தப்ப அந்த கிறிஸ்பி கார்ன் சாப்பிட்டதுலேருந்து எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருச்சு. சரி அது நம்மளே ரெடி பண்ணி சாப்பிட்லாமேன்னு சொல்லிட்டு ஸ்வீட் கார்ன் வந்து இந்த மாதிரி வேக வச்சாச்சு. லைட்டாக உப்பு மட்டும் போட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேக வச்சுட்டு ஒரு நல்லா வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வச்சுட்டு மற்ற வேலை பார்த்துட்டு இருந்தேன். இதில் குட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா இடையில வந்து சாக்லேட் வேறு கேட்டிருந்தாங்க. அதனால் நான் சாக்லேட் கம்பவுண்ட் ஒன்று இருக்கும், அதை வாங்கி தான் வந்து மெல்ட் பண்ணி நம்ம மோல்டில் வந்து எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கலாம். என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மோல்டு தான் இருக்குது. சரி ஓகே அதுலேயே ஊற்றி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து ஸ்டாரு கிறிஸ்மஸ் ட்ரீ அந்த மாதிரி இருக்கும். சரி அதில் ஊற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா மெல்ட் பண்ணிகிட்ருக்கேன். லாஸ்ட் டைம் பண்ணியிருந்தா ஒரு நாள் தான் இருந்துச்சு, ஒரு நாளும் 2 நாள் தான், அவ்வளோதான், சாக்லேட் முடிஞ்சிருச்சு. சரி ஓகே இந்த டைம் ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டேன். அதையுமே எடுத்து ஃப்ரீசரில் வந்து ஒரு 2 to 3 hours வந்து செட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் ஞாபகம் வந்துச்சு, அச்சோ ஆடை வேறு இருக்கே, அதை வந்து வெண்ணெய் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வேலை வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஒரு மாதமாக வந்து சேர்த்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து கம்மியாக தான் வாங்குகிறோம். காலையில் 1 லிட்டர், ஈவினிங் வந்து ஒரு அரை லிட்டர் வாங்குவோம். அந்த காலையில் 1 லிட்டர் வந்து மிச்சமாச்சு அப்படின்னா நாங்கள் ஈவினிங் வந்து காஃபி போட்டு குடிச்சிருவோம். அப்படிங்கிறனால பால் வந்து கம்மியாக தான் வாங்குவோம். அந்த ஆடையுமே நான் வந்து ஒரு சில டைம் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஊற்றிடுவேன், இது யார் போய் எடுத்து வச்சுட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா என்னோட ஹஸ்பண்ட் வந்து கரெக்டாக எடுத்து வச்சுட்டே இருப்பாங்க. குட்டீஸ்க்கு நெய் வேணும், நமக்கு எதுக்காக தேவைப்படும், நீ பேக்கிங் பண்ணுறங்கிறதுக்காக பட்டர்லாம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டே தான் இருப்பாங்க. சைடில் வந்து பார்த்திங்கன்னா குருமாவும் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. அதையுமே அப்படியே பார்த்துட்டு ஆடையுமே வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் போட்டு அடிச்சிட்டு இருந்தேன். இது ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷங்கிறப்ப இந்த மிக்சியில் அடிக்கிறதுனால எனக்கு வந்து சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து முடிஞ்சிடும். அது ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை தான் வந்து பார்த்துட்ருக்கேன். பாப்பாவும் தம்பியும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் தான், ஈவினிங் வந்து ஒரு 1 hour 1.5 hours தான் தூங்குவாங்க. அவங்களும் எந்திரிச்சு வந்துட்டாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க பாட்டுக்கு அதை சாப்பிட்ருப்பாங்க, டிவி பார்த்துட்டு நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறனால நான் வந்து அந்த மாதிரி பண்ணிடுவேன். கிச்சனுக்குள்ளே அப்பவும் வந்து பார்த்திங்கன்னா தம்பி வந்து அப்பப்போ வந்து வந்து எட்டி எட்டி பார்த்துட்டே தான் இருப்பான். அம்மா என்ன பண்ணுறா, அவ எங்கேயாவது போயிருப்பாளோ, என்ன பண்ணுவா, ஏதாவது நம்மளை விட்டுட்டு சாப்பிட்ருவாளோ அப்படிங்கிற மைண்ட் செட்லாம் என் பையன் வந்து பார்த்துட்டே தான் இருப்பான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிருச்சு.
அதையுமே ஒரு 3 டைம் போட்டு இது பண்ணிட்டு அப்படியே குருமாவும் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டேன். சூப்பராக உருளைக்கிழங்கு குருமா. அது தேங்காய் எண்ணெயில் செய்யறப்போ இந்த உருளைக்கிழங்கு குருமா வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் தேங்காய் எண்ணெயில் செஞ்சு சாப்பிட்றப்ப. ஃபைனலாக மல்லித்தழை மட்டும் தூவி அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மாமா போய் கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பூரி சுட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப குருமா மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டோம். ஏன்னா ஹஸ்பண்ட் மட்டும் போகிறதா இருந்தாங்க. அப்புறம் குட்டீஸ் 2 பேருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க டேரெக்டாக ஆஃபீஸ்லேருந்து பண்ணல, ஒரு 2 hours 3 hours வந்து அங்கே வெயிட் பண்ணோம். இதுக்கு வீட்டுக்கு வந்துட்டே போகிறோன்னாங்க. வீட்டுக்கு வந்தால் குட்டீஸ் வந்து விட மாட்டேன்ட்டாங்க. சரி நம்மளும் போகலான்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாருமே கிளம்பிட்டோம். போகிறதுக்கு முன்னாடி இந்த உளுந்தெல்லாம் ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவு அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து ஒரு 3 o'clock something தான் ஊற வச்சேன். ஆனால் உளுந்துமே வந்து ஒரு 7 o'clock ஊற வச்சுட்டு சைடில் வந்து பார்த்திங்கன்னா கார்ன் வந்து இது பண்ணிகிட்டு இருந்தேன், ஃப்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா இந்த கார்ன் வந்து ஃப்ரை பண்ணுறப்ப நம்ம வந்து மேலே வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சு தான் ஃப்ரை பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து பட்டு பட்டுன்னு வெடிக்கும், ஏமாந்து நம்ம மேலையெல்லாம் தரிச்சிரும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி மல்லித்தழை கொஞ்சம் போட்டு உப்பு லைட்டாக மிளகாத்தூள், நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். உண்மையுமே எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அதுதான் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா அக்கா பொண்ணு இருக்கிறப்ப செஞ்சது கிட்டத்தட்ட ஒரு 3 months மேலேயே ஆயிடுச்சு, இது செய்யவே இல்லை. சரி இன்னைக்காவது செஞ்சு சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு கார்ன் பார்த்ததுமே எனக்கு அதான் சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. ஆனால் உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலை ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி லைட்டாக இது பண்ணிட்டா குட்டீஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மைண்ட் செட் இருந்தால் சாப்பிடுவா, ஒரு மைண்ட் செட் இருந்தால் சுத்தமாக சாப்பிட மாட்டா. ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு பாப்பாவுக்கு தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். போய் மாமா கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 o'clock மேலே தான் நாங்கள் வீட்டில் இருந்தே கிளம்புனோம். கரெக்டாக ஆட்டோ புக் பண்ணிட்டு அப்படியே கீழே வந்தாச்சு. நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன் போகிறக்கப்ப கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மாமாவும் வந்துட்டாங்க. நாங்கள் ஏன்னா கொஞ்சம் இங்கேருந்து உள்ளே முன்னாடி வெயிட் பண்ணிவிட்டு உள்ளே போகலாமா வேண்டாமா அப்படிலாம் நாங்களாம் ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தோம். யோசிச்சுட்டு கரெக்டாக உள்ளே போக, ஏன்னா என்ன டைமுக்கு போனாலும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கூட்டம் வந்து இருந்துகிட்டே தான் இருக்குது, கூட்டம் இல்லாமல் இருக்கிறதே இல்லை. ஏன்னா கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஃபோன்லாம் இப்போ டக்குன்னு பிடுங்கிட்டு யாராவது ஓடிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் வேறு ஃபோனை பத்திரமா உள்ளவே யாராவது பிடுங்கிட்டு போயிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அட யார் பிடுங்க போகிற நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை நான் வந்து கையில் பிடிச்சிட்டேன். ஹஸ்பண்ட் வந்து தம்பியை எடுத்துக்கிட்டாங்க. அப்படியே வந்து உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்துட்டு அப்படியே வந்து கீழே வந்து பிளாட்ஃபார்ம் நம்பர் 2 தான் மாமாவோட வர ட்ரெயின். அங்கே வந்து போயிட்டோம். நாங்கள் கரெக்டாக போகிறப்ப ட்ரெயின் வந்துருச்சு பார்த்தீங்கன்னா. அப்புறம் கரெக்டாக ட்ரெயின் அப்போ தான் வந்து நின்றுட்டுருக்கு. மாமா வந்ததுக்கப்புறம் நாங்கள் கரெக்டாக போகிறோம், மாமா பேக் தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக மாமா வந்து எங்களை பார்க்கவே இல்லை, நாங்கள் தான் வந்து மாமா அப்படின்னு பார்த்து கூப்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்ததுமே வந்து தம்பியும் பாப்பா 2 பேருமே வந்து மாமாட்ட வந்து தாவிட்டாங்க.
அப்பா அப்பா அப்பான்னு சொல்லிட்டு தம்பி வந்து பார்த்திங்கன்னா மாமா விட்டு கீழே இறங்கவே இல்லை. ஏன்னா அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போய் 3.5 மந்த்ஸ் ஆச்சு அப்படிங்கிறனால அவன் ரொம்பவே இதாகிட்டான். பேரண்ட்ஸ் எல்லாம் பார்க்கணும், கிராண்ட் பேரண்ட்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேப் புக் பண்ணி ரிட்டன் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வர்ற வரைக்குமே தம்பி வந்து பார்த்திங்கன்னா யார் கையிலையுமே வரல. மாமா அப்பா அப்பா அப்பான்னு சொல்லி மாமா கிட்டேயே தான் இருந்தான். இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக சவுண்ட் வந்திருக்கும். மாபா அப்பான்னு கூப்பிட்டேன்னு சொன்னோன்னே அதை கூப்பிட்டு காமிக்கிறான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பூரி தான் போட்டுட்டு இருந்தேன். பாப்பா வந்து குட்டி குட்டி பூரி கேட்டிருந்தா, சரின்னு சொல்லிட்டு அதை போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். அதை போட்டு கொடுத்துட்டு அப்படியே வந்து மாமாவுக்கு பூரி போட்டலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஹஸ்பண்ட் வந்து நான் போட்டு கொடுக்குறேன் பண்ணாங்க. சரி கொஞ்சம் அவங்க எடுத்து நீங்கள் ஊட்டி விடுங்க, அதுக்குள்ளே நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். தம்பியும் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா மாமா ஊர்லேருந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருந்தாங்கன்னா அதை தான் சாப்பிட்டு இருந்தாங்க. பூரியை வந்து சாப்பிட்றதுக்கு வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு அது சாப்பிட்றதுனால பூரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க பெருசாக சாப்பிடல. அப்படியே கையோட வந்து மாமாக்குமே பூரி போட்டாச்சு. ஹஸ்பண்டும் வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு பூரி சாப்பிட்டேன், இப்போ பூரி சாப்பிட்லான்ருக்கு பூரி சுட்டு கொடுனாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே வந்து நான் பூரி தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து சப்பாத்தி இப்போ நான் வந்து கண்டிப்பாக வெயிட் டயட் ஃபாலோ பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறனால டயட் ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன். அதனால் எனக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி வந்து போட்டுக்கிட்டேன். ஏன்னா எனக்கே வந்து ரொம்ப வெயிட் போட்டு ட்ரெஸ் எல்லாம் பத்த மாட்டேங்குது, கண்டிப்பாக வெயிட்டு குறைச்சே ஆகணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்தனால ஃபுல் டயட்டில் தான் இருக்கேன். நீங்கள் நினைக்கல ஈவினிங் வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ண கார்ன்லாம் சாப்பிட்டு இப்போ சப்பாத்தி சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அது ஒரு டைமாக சாப்பிடணும்னு ரொம்ப தோணிட்டே இருந்துச்சு. சரி அதை கொஞ்சம் சாப்பிட்டு சப்பாத்தி வந்து நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி தான் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு இருந்தேன். சப்பாத்தி போட போட ஹஸ்பண்ட் என்கிட்ட ஷெல்ஃபிஷ் நீ தான், எனக்கு மட்டும் பூரி சுட்டு கொடுத்து நீ மட்டும் சப்பாத்தி சாப்பிட்றியே அப்படின்னாங்க. உங்களுக்கு வேணால் நீங்கள் சாப்பிடுங்க, உங்களுக்கு வேணும்னா விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மாமா வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் காய்ச்ச செடியிலேருந்து எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. தேங்காய் வந்து நாங்கள் 1 வீக்கில் ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிறனால ஒரு 2 தேங்காய் மட்டும் போதும்னு சொல்லி விட்டுட்டேன். சீத்தாப்பழம், கொய்யாக்காய், நெல்லிக்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோமாங்காய், முருங்கைக்காய், மாமியார் வீட்டு முறுக்கு அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் அல்வா இதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. முருங்கைக்காய் தான் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக இங்கே வாங்கியே ஆகணும்னு சொல்லி வாங்கினது. இங்கே வந்து ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம். ஒரு 2 முருங்கைக்காய் தான் இருக்கும். அது ரேட் அதிகமாக இருக்குன்னு சொல்லி அங்கேருந்து பார்த்திங்கன்னா மாமா வந்து செடியிலேருந்து கொண்டு வந்துடுவாங்க. அப்புறம் அரிசி வந்து ஊற வச்சிருந்தேன்ல, சரி கையோட ஆட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டுறதுக்கு தான் வந்து அரிசி எல்லாமே களைஞ்சிட்டு இருந்தேன். தம்பி வந்து பார்த்திங்கன்னா தூங்க போகிறேன்னு சொல்லிட்டு குட் நைட் பாய் எல்லாம் சொல்லிட்டு இருந்தான். அவனுக்கு சொல்லி அவன் ஹஸ்பண்ட் வந்து தூங்க வைக்கிற கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதுக்குள்ளே நம்ம மாவாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அரிசி வந்து இட்லி அரிசி வந்து ஒரு 2.5 படிக்கு தான் இருந்துச்சு. சரி அதை அப்படியே போட்டேன். படினா வந்து பார்த்திங்கன்னா என்னோட வந்து சின்ன படி, அந்த படியில் வந்து ஒரு கால் படிக்கு மேலே இருக்கும், 300 ml பிடிக்கிற மாதிரி ஒரு படி. அதில் வந்து ஒரு 2.5 படிக்கு அரிசி இருந்துச்சு. சரி அதை அப்படியே போட்டுடலாம், அந்த கொஞ்சத்தை மட்டும் வச்சு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி போட்டுட்டேன். ஒரு 2-3 நாளைக்கு நல்லாவே மாவு வந்து 1 வீக் காட்டவே தாட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு.
மாவு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கம்மியாக தான் இருக்குது. ஒரு 2 நாளாவது வாரத்தில் வந்து சப்பாத்தி 2 நாள் 3 நாள் சப்பாத்தி எடுத்துருவோம். மற்ற நாளுக்கு தான் வந்து மாவு வேணும் அப்படிங்கிறனால அந்த வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். கையோட மிக்சியில் அரைச்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு 10 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். அதே கிரைண்டரில் போட்டால் அரிசி தோண்டி அதுக்கப்புறம் உளுந்தை போட்டு அரிசி 1 மணி நேரம் ஆட்டும், உளுந்து ஒரு அரை மணி நேரம் ஆட்டும். இது வந்து ஒரு 10 நிமிஷத்தில் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை முடிஞ்சிருச்சு. அப்படியே உப்பு போட்டு கலக்கி வச்சாச்சு. அடுத்த நாள் பாப்பாக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு என்ன ஸ்நாக்ஸ் கொடுக்குறது அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இருந்தேன். என்னென்ன இது இருக்குதுன்னு சொல்லி நேற்று என்ன கொடுத்தோம், நாளை முந்தா நேற்று என்ன கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளாக யோசிச்சு தான் கொடுக்க வேண்டியதாக இருக்குது பாப்பாவுக்கு. டெய்லியும் 2 நாளைக்கு ஒருக்கா அதை ஸ்நாக்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா வந்து என்ன இன்றைக்கி இதுவே தான் கொடுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. சரி ஓகே இதாக்குமா அவட்டே கேட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டைம் வந்து கேட்பேன். ஒவ்வொரு டைம் நானே வந்து பார்த்திங்கன்னா யோசிச்சு என்ன ஸ்நாக்ஸ் கொடுக்குறது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுவேன். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை சுண்டல் கொஞ்சம் இருந்துச்சு. சரி அதை தான் கொடுத்துடலாம், போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவு அப்படியே உப்பெல்லாம் போட்டு கலக்கி வச்சுட்டு மூடி வச்சாச்சு. மூடி வச்சுட்டு பார்த்தா மேலே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை சுண்டல் எடுக்கிறப்ப தான் வெள்ளை சுண்டல் வந்து கொஞ்சமாக தான் இருந்துச்சு. சரி பாப்பா கலவாக தாட்டட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு மட்டும் கரெக்டாக பாப்பாவுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு அவள் சாப்பிட்ற அளவுக்கு இருந்துச்சு. அதை அப்படியே போட்டு கொடுத்தாச்சு. தீந்து போன கிராசரிஸ் எல்லாம் செக் பண்ணிவிட்டு ஊர்லேருந்து வரப்போ வாங்கிட்டு வந்துக்கலாம், இல்லை ஊருக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இதான் வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட் வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செட் ஆயிரும் சாக்லேட். அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த மோட்லேருந்து எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சு எப்போ வேணால் குட்டீஸ்க்கு வந்து கொடுத்துக்கலாம். நான் வந்து பெருசாக கொடுக்க மாட்டேன், எப்பயாச்சும் வந்து அவங்க கேட்குறப்ப மட்டும் செஞ்சு கொடுத்துருவேன். அடிக்கடி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதே தான் கேட்பாங்க அப்படிங்கிறனால எப்பயாவது மட்டும் கொடுத்துருவேன். அவங்களுக்கும் அது ரொம்ப பிடிக்கும். டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா செட் ஆகிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தம்பி வந்து சைடில் சவுண்ட் விட்டு தான் இருப்பான். வீடியோ எடிட் பண்ணுறக்கே அவன் வந்து பார்த்திங்கன்னா விடுறது இல்லை. இப்போ வர வர அவனுக்கு வந்து சேட்டை வந்து அதிகமாகிருச்சு. அது அப்படியே ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோர் பண்ணிட்டேன். ஏன்னா நான் போய் படுக்க வைக்கிற வரைக்குமே தம்பியும் பாப்பா 2 பேருமே தூங்கல, அதுக்கப்புறம் தான் தூங்கினாங்க. நம்ம வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.